அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான் என்று சொல்லியிருக்கிறேன். ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய செட்டையின் நிழல்ல நாங்க வந்திருக்கிறோம். ஆண்டவரே, நீரே எங்கள் பலன், நீரே எங்கள் துணை, நீரே எங்கள் அடைக்கலம். ஆண்டவரே, உம்முடைய கரத்துல எங்களை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை ஆளுகை செய்து ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ரூத் 2வது அதிகாரம். நகோமிக்கு அவளுடைய புருஷனாகிய எலிமெலேக்குவின் உறவின் முறையில் போவாஸ் என்னும் பேருள்ள மிகுந்த ஆஸ்திகாரனாகிய இனத்தான் ஒருவன் இருந்தான். நகோமியோட கணவனுடைய உறவினர் அப்படின்னு சொல்லப்பட்ட போவாஸ், அவன் பெரிய பணக்காரன், நிறைய ஆஸ்தி அவன்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவாஸை குறித்து இங்க முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. மோவாபிய ஸ்திரியான ரூத் என்பவள் நகோமியை பார்த்து, மருமகள் மாமியாரை பார்த்து, நான் வயல்வெளிக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமோ அவர் பிறகே கதிர்களை பொறுக்கி கொண்டு வருகிறேன் என்றாள். இங்க ரூத் தன்னுடைய மாமியாகிய நகோமிட்ட கேட்கிறா, நான் போய் கதிர் பொறுக்கிட்டு வர்றேன், யாரு கண்கள்ல எனக்கு தயவு கிடைக்குதோ அந்த வயலுக்கு போய் கதிர் பொறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கேட்கிறா. இங்க ரூத் ரொம்ப தன்னை தாழ்த்தி ஒரு கீழ்ப்படிதல் உள்ள மருமகளா மாமியார்கிட்ட பெர்மிஷன் கேட்கறத இங்க பாக்குறோம். இங்க கிட்டத்தட்ட ஒரு அம்மா மக அந்த உறவு இருக்கிற மாதிரி அவங்க ரொம்ப அன்போடு நடந்து கொள்றத ஒரு முன்மாதிரியான மருமகளை இங்க நம்ம பாக்குறோம். கதிர் பொறுக்க போறேன் அப்படின்னு சொல்றது லேவியர் ஆகமம் 19வது அதிகாரம் 9-10 ஆகிய வசனங்கள்ல ஆண்டவர் மோசே கிட்ட சொல்லும் போது, நீங்கள் தேசத்தின் பயிரை அறுக்கும் போது உன் வயலின் ஓரத்தில் இருக்கிறதை தீர அறுக்காமல், முழுசும் அறுக்க கூடாது, சிந்தி கிடைக்கிற கதிர்களை பொறுக்காமல், அறுவடை செய்யும் போது கதிர்கள் வந்து சிந்துச்சுன்னா அதை எடுக்கக்கூடாது. உன் திராட்சை தோட்டத்திலே பின் அறுப்பை அறுக்காமலும் அதிலே சிந்தி கிடக்கிற பழங்களை பொறுக்காமலும் அவைகளை எளியவனுக்கும் பரதேசிக்கும் விட்டு விடுவாயாக, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் அப்படின்னு ஆண்டவர் அவங்களுக்கு ஏற்கனவே கற்றுக் கொடுத்தபடி அந்த கதிர் வந்து சிந்தின கதிரை இவ போய் பொறுக்கிறதுக்காக அங்க போறா. அதற்கு இவள், என் மகளே போ என்றாள். நகோமி வந்து ஒரு மகளை போல நேசித்து நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுக்கிறா. அங்க வந்து ரூத் வந்து நல்ல சுறுசுறுப்பா வேலை செய்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்தணுன்ற பொறுப்புணர்வோட செயல்படுகிறத பாக்குறோம். அவள் போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினாள். தற்செயலாக அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய போவாசுடையதாய் இருந்தது. தற்செயலா இவ போன வயல் வந்து போவாசுடைய வயல். போவாஸ் வந்து எலிமெலேக்கோட உறவினர். அவனுடைய வயலுக்கு இவ தற்செயலா அங்க போனான். அப்பொழுது போவாஸ் பெத்லகேமிலிருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோடு இருப்பாராக என்றார். தன்னுடைய வயல்ல வேலை செய்யறவங்களை பாக்குறதுக்காக போவாஸ் வந்து அவங்க ஊரான பெத்லகேம்ல இருந்து இப்ப அந்த அறுக்கிறவங்களை பார்த்து, கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, ஆண்டவருடைய பிரசன்னம் நீங்க செய்கிற இந்த வேலை செய்கிற இந்த இடத்துல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அறுக்கிறவங்களை பார்த்து போவாஸ் வந்து வாழ்த்துகிறத பார்க்கிறோம். அதற்கு அவர்கள், கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக என்றார்கள். அதற்கு பதிலா அவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும், ஏன்னா அவங்களுக்கு வேலை கொடுத்து அந்த வேலைக்குரிய பலனை போவாஸ் தான் கொடுக்கணும், அதனால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கு அவங்களும் பதில் வாழ்த்துதல் சொல்றாங்க. இங்க வந்து ஒரு அன்பை தன்னை கீழே வேலை பார்க்கிறவங்ககிட்ட அன்பும் மரியாதையும் காட்டுறத நம்ம இங்க போவாஸோட குணத்தை நம்ம இங்க பார்க்கலாம். பின்பு போவாஸ் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட தன் வேலைக்காரனை நோக்கி, இந்த பெண் பிள்ளை யாருடையவள் என்று கேட்டான்.
அறுப்பு அறுக்கிறதுக்கு கண்காணிப்பு பண்றதுக்கு மேற்பார்வையிடுறதுக்கு ஆளு நியமிச்சிருந்தா அவனை கூப்பிட்டு இந்த பெண் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அப்ப தன்னிடத்துல வேலை செய்யறவங்க யாரு, இப்ப புதுசா யாரு வந்திருக்கா எல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவ யாரு அப்படின்றத விசாரிக்கிறான். அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட அந்த வேலைக்காரன் பிரதியுத்தரமாக, இவள் மோவாப் தேசத்திலிருந்து நகோமியோடு கூட வந்த மோவாபிய பெண் பிள்ளை. அவன் கரெக்டா எல்லா டீட்டெயிலா எல்லாத்தையும் சொல்லிடுறான். மோவாபிய பெண், புறஜாதி இனத்தை சார்ந்தவள், நகோமியோட சேர்ந்து வந்திருக்கா. அறுக்கிறவர்கள் பிறகே அரிக்கட்டுகளிலிருந்து சிந்தினதை பொறுக்கிக் கொள்கிறேன் என்று அவள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டாள். காலமே தொடங்கி இதுவரைக்கும் இங்கே இருக்கிறாள். இப்பொழுது அவள் குடிசைக்கு வந்து கொஞ்ச நேரம்தான் ஆயிற்று என்றான். சிந்தினதை பொறுக்கிக்கிறேன்னு கேட்டா, நம்ம ஏற்கனவே லேவியர் ஆகமத்துல பார்த்தோம், எளியவர்களுக்கும் பரதேசிகளுக்கும் அதை சிந்த விட்டாங்க அப்படின்னு விட சொன்னாரு கர்த்தர் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசித்தோம். அதை பொறுக்கி கொள்றதுக்கு என்கிட்ட கேட்டா காலையில இருந்து இது வரைக்கும் அந்த வேலையை செய்யறா, இப்பதான் குடிசையில வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து நடந்தது அனைத்தையும் தன்னுடைய எஜமான்ட்ட அந்த மேற்பார்வையால ரூத்தை பத்திய விவரங்களை தெளிவா அவங்கிட்ட சொல்றான். அப்பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து, மகளே கேள், பொறுக்கி கொள்ள வேறே வயல் போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களோடு கூட இரு. ரொம்ப அன்பா ஒரு புறஜாதிய பெண்ணா இருந்தாலும் ரூத்தை பார்த்து, நீ வேற வயலுக்கு போக வேண்டாம், இங்கே இரு, என் ஊழியக்கார பெண்களோட கூடவே இரு. அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ. அவங்க வேலைக்காரங்க, என்னுடைய வேலைக்காரங்க எங்க அறுப்பு அறுக்க போறாங்களோ அதே வயலுக்கு நீ போ. ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளை இடுகிறேன். அடுத்து வேலைக்காரங்களுக்கு யாரும் உன்னை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை கொடுத்துறேன். ஒரு பாதுகாப்ப சொல்றத பாக்குறோம். உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர் குடங்களுக்கண்டையில் போய் வேலைக்காரர் மொண்டு கொண்டு வருகிறதிலே குடிக்கலாம். உனக்கு தாகம் ஏற்பட்டா இங்க வேலைக்காரங்களுக்கு வச்சிருக்க தண்ணீர் குடத்துல போய் நீ தண்ணி குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாஸ் வந்து ரூத்தை பார்த்து சொல்றான். புறஜாதிய பெண்ணான ரூத்தை போவாஸ் வந்து அன்போடு விசாரித்து தன்னுடைய வேலைக்காரங்களோடு சேர்த்து கொண்டு அவங்க பின்னாடி போறதுக்கு சொல்றாரு. யாரும் அவளை தொட முடியாது அப்படின்னு கட்டளை கொடுக்கறாரு. தாகம் ஏற்பட்டா உன்னுடைய தேவைக்கு அங்க வைக்கப்பட்டிருக்க தண்ணிய குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த போவாஸ் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளம். புறஜாதியான நம்மளையும் இயேசு வந்து ஏற்றுக்கொண்டார். அவரிடத்துல வந்த ஒருத்தரையும் அவர் புறம்பே தள்ளுறது இல்லை. முதல்ல அவர்கிட்ட வரும்போது என்ன, முதல்ல வந்து அந்த பெண்ணுக்கு வந்து போவாஸ் வந்து ரூத்துக்கு என்ன செய்யணும்ன்ற டைரக்ஷனை சொல்றாரு. அது மாதிரி இயேசு நம்மளை போதித்து நடத்துவாரு நம்ம அவருடைய சட்டையின் கீழே வரும்போது. ரெண்டாவது, யாரும் தொடாதபடி கட்டளையிட்டாரு. அது மாதிரி நம்ம ஆண்டவருக்குள்ள இயேசுவுக்குள்ள நம்ம வந்த பிறகு நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு. எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு அவர் பாதுகாத்து கொள்ளுவாரு. மூன்றாவது, தாகம் ஏற்படும் போது அங்க இருக்கிற குடத்துல இருக்க தண்ணீரை கொடுக்கலாம்னு சொன்னாரு. நம்மளோட தேவைகளை கூட இயேசு வந்து சந்திப்பார். அப்பொழுது அவள் தரையிலே முகம் குப்புற விழுந்து வணங்கி, நான் அந்நிய தேசத்தாளாய் இருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதனாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது என்றார். முதல்ல என்ன செய்யறா? முகம் குப்புற தரையில விழுந்து வணங்குறா. அவளுக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. நான் புறஜாதி பெண்ணு, என்னை ஏற்றுக்கொள்றதுக்கு நான் தகுதியே இல்லை, ஆனாலும் ஏற்றுக்கொண்டதை நினைச்சு வணங்குறா. நான் அந்நிய பெண்ணு, ஆனா நீங்க என்னை விசாரிக்கிறீங்க, அதுக்கு எதனால இது உம்முடைய கண்கள்ல தயவு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ போவாஸ்டே கேட்கிறா. அதற்கு போவாஸ் பிரதியுத்தரமாக, உன் புருஷன் மரணம் அடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்காக செய்ததையும், நீ உன் முதல்ல என்ன செஞ்ச, உன் புருஷன் மரித்த பிறகு மாமியாரோடு கூட நீ எவ்வளோ உன்னோட தேசம் உன்னோட இனம் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்த மாமியாரோடு கூட வந்த மாமியாருக்காக செய்ததும், நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜென்ம தேசத்தையும் விட்டு முன்னே நீ அறிந்திராத ஜனங்களிடத்தில் வந்ததையும், எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த தேசத்துல நீ வந்ததுனால எல்லாம் எனக்கு விவரமாக தெரிவிக்கப்பட்டது. இதெல்லாம் சொல்லப்பட்டுச்சு. சொந்த குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு தேவனை பின்பற்றி வர்றதுல உறுதியா இருந்ததுன்னு விவரம் எல்லாம் எனக்கு தெரிவிக்கப்பட்டது. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. நீ செய்த செயலுக்குரிய ரிவார்டு அத ஆண்டவர் கொடுப்பாரு. அவ வந்து அந்நிய தெய்வத்தெல்லாம் விட்டுட்டு கர்த்தரையே சேவிக்கும்படியா மன உறுதியோடு தேவனை பின்பற்றுறதுல இருந்தா அதற்கேற்ற பலனை ஆண்டவர் வந்து கட்டளையிடுவார். இதே மாதிரி மார்க்கு 10வது அதிகாரத்துல பேதுரு வந்து இயேசு கிறிஸ்துவனிடத்துல வந்து கேட்கிறாரு, நாங்க வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு உம்மை பின்பற்றுகிறோமே, எங்களுக்கு என்ன செய்யப்படும் அப்படின்னு கேட்கும்போது இயேசு பதில் சொல்றாரு, என் நிமித்தமாக, சுவிசேஷத்தை நிமித்தமாக வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரியாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளையையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவனுக்கு இம்மையிலே துன்பங்களோடு கூட நூறத்தனையாக வீடுகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தாய்களையும் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான் என்று மெய்யாகவே சொல்கிறேன். ஒருவேளை ரூத் வந்து தன்னுடைய குடும்பத்தை விட்டு தன்னுடைய தேசத்தை விட்டு கர்த்தரை சேவிக்கிறதுல உறுதியா இருந்து கடந்து வந்ததுனால கர்த்தரால நிறைவான பலன் வந்து அவளுக்கு கிடைக்க போகுது. இதை நம்ம 4வது அதிகாரத்துல கடைசியில பார்த்தோம்னா இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறுல இந்த ரூத்தோட பேரும் வந்து மத்தேயு 1வது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவரே உறுதியா பிடிச்சுக்கிட்டு இருந்த ரூத்தோட வாழ்க்கையில அதுக்குரிய பலனை ஆண்டவர் கட்டளையிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. கர்த்தரையே நம்பி கர்த்தருடைய செட்டையில அடைக்கலமா வந்த ரூத்துக்கு ஆண்டவர் நிறைவான பலனை கிடைப்பதாக அப்படின்னு சொல்லிட்டு போவாஸ் வாழ்த்தினாரு. அந்த வாழ்த்துதல் படியே ஆண்டவர் வந்து பின் நாட்கள்ல ரூத்தோட சந்ததியில வந்து இயேசு கிறிஸ்து பிறக்கும்படியா ஸ்லாக்கியத்தை ஆண்டவர் தந்தாரு. அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொள்றோம் அப்படின்னா, நகோமிட்ட வந்து ரூத் சொல்ற, நான் போய் வயல்வெளியில வேலை பார்த்து கதிர் பொறுக்கிட்டு வர்றேன்னு சொன்னோடனே அவளும் சந்தோஷமா அனுப்பி வைக்கிறா. அவ தற்செயலா போனது போவாஸோட வயல்வெளி. போவாஸ் வந்து நகோமியின் கணவனான எலிமெலேக்கு கூட உறவினன், அவன் பெரிய பணக்காரன். அவனோட வயல்ல அறுக்கிறதுக்கு போனா அப்ப வந்து போவாஸ் வந்து அங்க மேற்பார்வை பாக்குறதுக்காக வந்தப்போ அங்க மேற்பார்வை பார்த்துக்கிட்டு இருக்க வேலைக்காரன்கிட்ட கேட்கிறாரு, இது யாருன்னு கேட்ட உடனே அவன் வந்து மோவாப் தேசத்து பெண் நகோமியோட வந்திருக்கா, அவ காலையில இருந்து கதிர் பொறுக்கிட்டு இருக்கா, இப்ப வந்து குடிசையில வந்து கொஞ்ச நேரம் தான் தங்கி இருக்கான்னு சொன்னோடனே போவாஸ் வந்து அவளுக்கு என்ன செய்யணும்ன்றத முதல்ல டைரக்ஷன் சொல்றாரு. ரெண்டாவது வந்து பாதுகாப்பை கட்டளையிடுகிறாரு, யாரும் அவளை தொட முடியாதுன்னு. தாகம் ஏற்பட்டா தன்னுடைய வேலைக்காரர்களுக்கு வைக்கப்பட்டிருக்க தண்ணீர்ல குடிச்சுக்கலான்னு சொன்னாரு. அதை போல இயேசு கிறிஸ்து நமக்கும் வந்து வழிகாட்டுவாரு, பாதுகாப்பாரு, நம்மளோட தேவைகளை சந்திப்பாரு. புறஜாதியான நம்மளையே அவருடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறாரு. இத போவாசு தன் பேசுனதை கேட்டோன்னே இப்படி தயை பாராட்டுறதுக்கு எதனால எனக்கு கிடைச்சதுன்னு கேட்கும்போது, நீ உன்னுடைய புருஷன் மரணம் அடைஞ்ச பிறகு உன் மாமியாருக்கு செய்ததையும் உன் தகப்பன் தாய் ஜென்ம தேசத்தெல்லாம் விட்டுட்டு நீ அறியாத ஜனங்களிடத்துல வந்ததையும் நான் விவரமா கேள்விப்பட்டேன். நீ செய்த செயலுக்குரிய பலனை கர்த்தர் உனக்கு கொடுப்பாரு. இந்த தேவனுடைய செட்டையின் கீழே அடைக்கலமா வந்த உனக்கு அவரால நிறைவான பலன் கிடைப்பதாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல கூட நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீங்க எங்களை அளவில்லாமல் நேசிக்கிறீங்க ஆண்டவரே. உம்முடைய சொந்த பிள்ளைகளா எங்களை ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துகிறீர். அதற்காய் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். எங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கிறீர், எங்களுக்கு பாதுகாப்பை தருகிறீர். உம்மால எங்களுக்கு ஆண்டவரே அப்பா நிறைவான பலன் உண்டாகும் நாங்க தியானித்தோம் ஆண்டவரே. நாங்க உமக்கு உத்தமமாய் பின்பற்ற எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணி செய்கிறவங்களை கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் உம்முடைய சத்தியத்தை அறிந்து விடுதலை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நாங்களும் எங்களை இந்த காலை வேளையில உம்முடைய பணிக்கென்று அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.